சற்றுமுன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களை, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி வாய்ப்பு அதிகம் என தான் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் சென்னை 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சேம்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் மற்றும் இந்திய அரசியல் ஜனநாயக உக்தியின் அமைப்பின் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் நேற்று வெளியாகப்பட்டுள்ளது. அப்பொழுது அமைப்பின் நிர்வாகிகள் கூறுகிறது, 2026 சட்டமன்ற பொதுத் தேர்வு நடைபெற்ற உள்ள நிலையில் தமிழகத்தில் தற்பொழுதைய அரசியல் நிலவரங்கள் தீர்மானிக்கும் என வந்து கூறப்படுகிறது. இதனையடுத்து கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் ஜூன் 17ஆம் தேதி வரை 234 சட்டமன்ற தொகுதியில் அரசியல் கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ஆய்வில் ஆய்வாளர்கள், உதவியாளர்கள், 50க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள், பயிற்சி பெற்ற மாணவர்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு அனைத்து பகுதிகளிலும் 70,000த்திற்கும் மேற்பட்ட ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. இடங்களிலும் பார்த்தீங்கன்னா 70,000 இடங்களிலும் பார்த்தீங்கன்னா ஆய்வுகள் வந்து மேற்கொள்ளப்படுகிறது என்றுதான் கூறப்படுகிறது. இந்த ஆய்வில் தமிழக அரசின் நலத்திட்டங்களில் இலவச வீட்டு மனை பட்டா, காலை உணவு திட்டம், விடியல் பயணம் திட்டம், புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் திட்டம், மகளிர் சுய உதவி குழுக்களில் கடன் தள்ளுபடி ஆகிய இருபெருமான விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் தமிழக இளைஞர்கள் மத்தியில் பாஜகவுக்கு வரவேற்பு இல்லை என 63% பேரும், ஒன்றிய அரசின் செயல்பாடுகள் அதிருப்தி அளிப்பதாக 47% மக்கள் வந்து தெரிவித்துள்ளார்கள். 2024 தேர்தலிலும் திமுக கூட்டணி தொடர்படுத்த வேண்டும் என 47% பேர் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் வரவேற்பு இல்லை என 51% மக்கள் வந்து தெரிவித்துள்ளார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் அதிக வாய்ப்பு உள்ளதாக தலைவர்களில் 73% இப்போ முதல்வர் வந்து மு.க. ஸ்டாலின் வந்து முதலிடத்திலும், எடப்பாடி பழனிசாமி 73% இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் மூன்றாவது இடத்திலும் உள்ளனர். மேலும் வரும் தேர்தலில் திமுக கூட்டணியில் வெற்றி வாய்ப்பு 33.6% அதிமுக கூட்டணிக்கு இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா 28.7% இருக்கிறது. இவ்வாறு அவர்கள் தெரிவித்துள்ள கருத்தின்படி 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கப் போகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறப் போகிறார் என்று தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கருத்து கணிப்பின்படி யார் வேணாலும் ஜெயிக்கலாம் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களை. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உடனுக்குடன் நியூஸ் என்னன்றது உங்களுக்கு தெரிய வரும். நன்றி, வணக்கம். அடுத்த வானொலி சந்திப்போம்.